Hi kids, welcome to my channel N F F S Multi Talent.
இந்திய நாட்டு பெண் யானைகளுக்கு தந்தம் கிடையாது. ஆப்பிரிக்க தேசத்து பெண் யானைகளுக்கு தந்தம் உண்டு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதயம் சராசரியாக லட்சம் முறை துடிக்கும். அட்லாண்டிக் பெருங்கடலின் ஆழம் எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு மீட்டர்கள். ஒளிவிடும் தன்மை கொண்ட உலோகம் சீர்கான். உலக சிகரங்களில் மூன்றாவது பெரிய சிகரம் கஞ்சன் ஐங்கா. கியூபாவில் நீண்ட காலம் ஆட்சி செய்த அதிபர் Fidel Castro. Sir Isaac Newton உருவாக்கிய கணித வகை கால்குலஸ். கணினி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. செங்குத்தான நிலையிலேயே நீந்திச் செல்லும் ஆற்றலுள்ள மீன் கடற்குதிரை. அமெரிக்க காந்தி என அழைக்கப்படுபவர் மார்ட்டின் லூதர் கிங். ஜப்பான் மீது வீசப்பட்ட முதல் அணுகுண்டு லிட்டில் பாய். நிக்கல் உலோகத்தை கண்டறிந்தவர் கிரான்ஸ்டட். மனிதர்களைப் போலவே நடக்கக்கூடிய பறவை பென்குயின். புறா பந்தயம் தோன்றிய இடம் பெல்ஜியம். ஒலிம்பிக் போட்டியில் கபடி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. ஒரு காலத்தில் மாமன்னர்கள் மட்டுமே சாப்பிடும் பழமாக அத்திப்பழம் இருந்தது. நெருப்புக்கோழியை ஒட்டகப் பறவை என்றும் அழைக்கிறார்கள். காகம் இல்லாத நாடு நியூசிலாந்து. பாம்பு இல்லாத தீவு ஹவாய் தீவு. திரையரங்கு இல்லாத நாடு பூட்டான். எரிமலை இல்லாத கண்டம் ஆஸ்திரேலியா. தலை இல்லாத உயிரினம் நண்டு. அனிமாமீட்டர் காற்றின் வேகத்தை அளக்க பயன்படுகிறது. உலகிலேயே முதன் முதலில் அமெரிக்காவில் தான் கண் வங்கி தொடங்கப்பட்டது. உலகின் மிகப்பெரிய நகரம் ஷாங்காய். புனித பூமி என்று அழைக்கப்படுவது பாலஸ்தீனம். அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிலையமான நாசா செல் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. குளோரின் என்பது கிரேக்க மொழி வார்த்தையாகும். தீக்குச்சியை கண்டுபிடித்தவர் லேண்ட் ஸ்டாம். குளிர்சாதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் வாயு அமோனியா. உலகின் முதல் மின்னணு கம்ப்யூட்டர் எனியாக். எந்த அமிலத்தாலும் கரைக்க முடியாத உலோகம் பிளாட்டினம். இங்க் பேனாவை கண்டுபிடித்தவர் லீவிஸ் வாட்டர்மேன். மிக விரைவில் ஆவியாகும் திரவம் ஆல்கஹால். காற்றிற்கும் அழுத்தம் உண்டு என கண்டுபிடித்தவர் டாரிசெல்லி. துருப்பிடிக்கும் போது இரும்பின் எடை கூடுகிறது. அமைதியின் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் லால் பகதூர் சாஸ்திரி. நம்முடைய மூளைக்குள் ஒவ்வொரு நிமிடமும் சராசரியாக எட்நூறு மில்லி லிட்டர் இரத்தம் பாய்கிறது.
பச்சையம் இல்லாத தாவரம் காளான். மார்ச் இருபத்தி ஒன்றாம் திகதியிலும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் திகதியிலும் பகலும் இரவும் சமமாக இருக்கும். முட்டையின் ஓட்டில் உள்ள வேதிப்பொருள் கல்சியம். சிலந்திக்கு எட்டு கால்கள் இருப்பதைப் போன்று கண்களும் எட்டு இருக்கின்றன. முதுகெலும்பு தரையில் படுமாறு உறங்கும் ஒரே விலங்கு மனிதன் மட்டுமே. தேனில் முப்பத்தி ஒரு சதவீதம் குளுக்கோஸ் அடங்கியுள்ளது. ஒரு மைக்ரான் என்பது ஒரு மீட்டர் அளவை பத்து லட்சமாக பிரித்ததன் பின் கிடைக்கும் ஒரு பகுதியாகும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜப்பானில் உள்ள உன்சென் எரிமலை வெடித்ததைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஐம்பத்தையாயிரம் பேர் இறந்தனர். விட்டமின் பி மற்றும் சி இரண்டும் நீரில் கரையக்கூடியவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் புலிகளை காப்பதற்கான செயல் திட்டம் இந்தியாவின் ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆப்பிள் கணனி தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்கள் ஆதரவுடன் இஸ்லாமிய குடியரசாகியது ஈரான். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆயிரம் எம்பி கொள்ளளவு கொண்ட ஜிமெயில் என்ற இலவச மின்னஞ்சல் சேவையை அறிமுகப்படுத்தியது கூகுள். பறக்கத் தெரியாத பறவை பென்குயின். கார் உற்பத்தியில் சிறந்து விளங்கும் நாடு ஜப்பான். கரையான் அரிக்காத மரம் தேக்கு. ஏலக்காய் செடி சுமார் நாற்பது ஆண்டுகள் வரை பலன் தரும். அறிவு வளர்ச்சி அதிகமுள்ள கடல் பிராணி டால்பின். திரவத்தங்கம் என்று அழைக்கப்படுவது பெட்ரோல். உலகின் முதல் கண் வங்கி அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் தொடங்கப்பட்டது. கண்ணீர் சுரப்பியின் பெயர் லாக்ரிமல் கிளான்ஸ். கணிதத்தில் பூஜ்ஜியத்தை சேர்த்தவர் ஆரியப்பட்டர். இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுமார் மூன்று அடி உயரம் வளரும் திறன் மூங்கிலுக்கு உண்டு. ஆக்டோபஸுக்கு மூன்று இதயங்கள் உள்ளன. மோரின் புளிப்புச்சுவைக்கு காரணம் லாக்டிக் அமிலம். பெரும்பாலான உதட்டுச் சாயங்களில் மீனின் செதில்களை பயன்படுத்தப்படுகின்றன. கால் நகங்களை விட கை நகங்கள் நான்கு மடங்கு வேகத்தில் வளர்கின்றன. மனிதனின் தொடை எலும்புகள் கான்கிரீட் கலவையை விட வலிமை வாய்ந்தவை. அட்டை பூச்சிகளுக்கு நான்கு மூக்குகள் உள்ளன. நீல நிறத்தை பார்க்க முடிந்த ஒரே பறவை ஆந்தை. நெருப்புக்கோழியின் கண்கள் அதன் மூளையை விட பெரியதாக இருக்கும். நத்தைகள் மூன்று ஆண்டுகள் வரை தூங்கும் தன்மை பெற்றவை. மனிதர்களின் தோலுக்கும் தசைக்கும் இடையிலான ஒட்டுதல் தான் கன்னத்தில் விழும் குழிக்கு காரணம்.
Thanks for watching my video. Please like, comment, share and subscribe this video.